Hey all, welcome back our channel. It's Tuesday morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலான லஞ்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து சிம்பிள் தான், சாம்பார் வச்சு வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் அவரைக்காய் கேரட் பொரியல் வச்சு நான் காராப்பந்தி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஏதாவது ஒன்று வேணுங்க. இந்த மாதிரி நொறுக்கு தண்ணி வச்சு சாப்பிட்டே பழகிடுச்சு. மேக்ஸிமம் டெய்லி நான் முட்டை எடுத்துப்பேன். பட் இப்போ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் வேறு, நானும் சாமி கும்பிடணும், வேல் பூஜை பண்ணணும்னு சொல்கிறதுனால நான் வந்துட்டு இன்றைக்கி நான் முட்டை எடுத்துக்கல. அதுக்கு பதிலாக நான் காராப்பூந்தி எடுத்து வச்சு சாப்பிட்டேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு பார்த்தீங்கன்னா ரவை பாயசம் தான் நான் சிம்பிளாக வச்சுருந்தேன். சுண்டல் ஊறப்போன்னு நினச்சி நைட் நான் மறந்துட்டு தூங்கிட்டேன். அதனால் சரி காலையில் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக எது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் ரவை பாயசம் வச்சிடலான்ட்டு இந்த வாரம் ரவை பாயசமே வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு ரவை பாயசம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்துட்டு நான் ரவை பாயசமே வச்சுட்டு சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவை பாயசம் நைவேத்தியமாக வச்சு பால் காய்ச்சி வச்சு நான் வந்து சாமி கும்பிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் 5 வகையான இது வச்சு நான் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். என்னென்னு சொல்லிட்டு சொல்கிறேன். சில தைப்பூசம் வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருது அப்படின்றதுனால இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நான் 5 இது வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேன் அபிஷேகம் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்துட்டு சந்தன அபிஷேகம், தயிர் அபிஷேகம், லாஸ்ட்டாக வந்துட்டு பால். வழக்கம் போல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, பட் எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம வந்துட்டு நம்பலாம். எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. ஸோ வந்துட்டு நான் என்னுடைய சில வேண்டுதல்களுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நிறைவேறவும் நான் சொல்கிறேன், நீங்களும் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் யாருக்கெல்லாம் முருகன் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து முருகர் கடவுள் வந்து ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ தெரில, ரொம்பவே பிடிச்சிருக்கு எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய ஃபேவரட் கடவுள்னு பார்த்தீங்கன்னா விநாயகர், அதுக்கப்புறம் முருகர் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மீனாட்சி சொக்கநாதருங்க, ஐ மீன் வந்துட்டு பார்வதி சிவன், அவங்கள வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் எந்த கடவுள் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி தைப்பூசத்துக்கு எந்தெந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆர்வம் தான், அதனால தான் நான் கேட்குறேன். இன்றைக்கி நான் பண்ண 5 வகையான அபிஷேகத்துக்கு வந்து என்ன பலன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து தயிருக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பால், அது வந்து பார்த்திங்கன்னா குலவிருத்தி, குடும்ப விருத்தி, சந்தோஷம் ஏற்படும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படின்றதுக்கு பால் அபிஷேகம். தேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுறதுக்காகவும் தேன் அபிஷேகம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அபிஷேகம் எதுக்கு பண்ணுறது அப்படின்னா அது வந்து தொழில், அதுக்கப்புறம் தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றத்திற்காக வந்து செய்கிறது. அதன் பிறகு பார்த்திங்க அப்படின்னா சந்தன அபிஷேகம், அது வந்துட்டு பணம், புகழ், பேர், அந்தஸ்து அது கிடைக்கிறதுக்காக சந்தன அபிஷேகம் பண்ணுவாங்க. நம்மளால் என்ன முடியுமோ அது பண்ணால் போதும். ஐயோ என்னால் வீட்டில் வேலை இல்லையே, என்னால் பூஜை பண்ண முடியலன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. நீங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த முருகன் கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை அம்மன் கோவிலுக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக அங்கே வந்து முருகன் சன்னதின்னு வந்து இருக்கும். அங்கே நீங்கள் வந்து வேல் அபிஷேகத்துக்கு பால், தயிர் எது வேணாலும் வாங்கி கொடுக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம வந்துட்டு நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? வீட்டில் வச்சு என்னால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு யாரும் வருத்தப்படாதீங்க. ஐயோ இந்த தைப்பூசம் முடியல என்னென்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த தைப்பூசம் இல்லைன்னா அடுத்த செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்த நாள் தான். அதே மாதிரி கிருத்திகை சாமிக்கு உகந்த நாள் தான். ஸோ நீங்கள் கார்த்திகை மாதமும் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து வேல் வாங்கி வச்சு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணலாம். திரும்ப சொல்கிறேன், சிம்பிளாக பண்ணிக்கலாங்க. நம்ம பெருசாக தான் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கி வந்து என்னோடய ஆசை, ஸோ என்னால் முடிஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு தேன் பாட்டில் மட்டும் நான் வாங்கி வந்து அபிஷேகம் நான் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் எப்போவுமே வந்து நான் 3 தான் பண்ணுவேன் வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை. ஏன்னா எனக்கு வந்து நேரம் இருக்காது. அதனால் நான் வந்துட்டு 3 தான் நான் எப்போவுமே பண்ணுவேன். சரி, இந்த வருஷம் தைப்பூசம் வருது, அதுவும் இல்லாமல் வருஷத்துக்கு ஒருக்கா தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வரும். ஸோ அதனால் எப்படியாவது 5 பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் பண்ணேன். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னால் எழுந்திக்கவே முடியலைங்க. தலைவலி வந்தால் நான் நானாகவே இருக்க மாட்டேன், அந்தளவுக்கு எனக்கு தலைவலி வரும். தலைவலி வந்தால் வாமிட், அது ஒரு வாமிட் எடுத்தால் தான் தலைவலியே நிற்குன்ற அளவுக்கு எனக்கு வந்துட்டு அப்படி ஒரு தலைவலி வருது. இந்த மாதிரி யாரெல்லாம் தலைவலியில் அவஸ்தைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள், சரிங்களா? நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் கேட்குறேன். ஏன் சரிங்களா, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா இப்படிலாம் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தலைவலி தான் ரொம்ப அவஸ்தைப்படுவேன். நேற்று நைட்டு நான் படுத்துட்டு ஐயோ கடவுளே நாளைக்கு முருகா உனக்கு செய்ய முடியுமா முடியாதா எந்திரிக்க முடியுமா ரொம்ப அவஸ்தைப்பட்டு போயிட்டேன். நான் முருகர் நினச்சிட்டே படுத்தேன். என்னவோ நான் செஞ்சது நினச்சது சாமிக்கு வந்து சில விஷயங்கள் நினச்சிட்டேன் அப்படின்னா அதை செஞ்சாகணும்னு நினைக்கிறவன் நான். அதே மாதிரி இந்த வேல் வாங்கினது, சாமி படம் வாங்கினது, இது எல்லாமே அம்மாவோட கொஞ்சம் திட்டு வாங்கினேன். பட் இருந்தாலும் நான் வாங்கி நான் கடைசி வரைக்கும் செய்வேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு தான் நான் வேல் வாங்கினேன். அதே மாதிரி இன்னைக்கு காலையிலே அதே மாதிரி எழுந்து குளிச்சுட்டு நான் நினச்ச மாதிரி 5 அபிஷேகம் வச்சு நான் பண்ணிட்டேன். முடியாது அப்படின்னு நினச்சேன். தேன் இதெல்லாம் வாங்க முடியாது, ஏன்னா எனக்கு முடியலையா. ஸோ அதனால் வந்து எப்படிடா கடைக்கு போகிற, சரி வீட்டில் இருக்கிற 5 வச்சு பண்ணுவோம்னு நினச்சேன். அப்புறம் அம்மாவும் மனசை கேட்காம இல்லை நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போய், ஏன்னா பன்னீரும் எனக்கு தேனும் தீந்துருச்சுங்க. அதனால் வந்து நான் வாங்கலை. ஸோ அதனால் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லவேளை அம்மா வந்துட்டு காலையில் பரவாயில்ல நானே போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா எல்லா அபிஷேகமும் முடித்து தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதான் நான் வச்சுருக்கிற இன்றைக்கி சிம்பிள் நைவேத்தியம் தான். நம்மளால் என்ன முடியுமோ அதை நீங்கள் மனசார வச்சு சாமிக்கு படைச்சு சாமி கும்பிட்டாலே போதும், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நீங்களும் அபிஷேகம் கோயிலுக்கு போய் பார்க்க முடியாதவங்க இதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் my channel. மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணு.